நாம் இப்போ அகத்திக்கீரையும் முருங்கைக்கீரையும் கலந்து பொரியல் பண்ணுறதுக்கு பதிலாக முருங்கைக்கீரையையும் அகத்தி பூவையும் சேர்த்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த பூவை க்ளீன் பண்ணுறது அப்படின்னா இந்த தண்டு பகுதியை மட்டும் எடுத்துடணும். வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய பூவில் இருக்கக்கூடிய தண்டு எடுக்கிற மாதிரி இந்த கெட்டியான தண்டு இருக்கும், இந்த பகுதியை மட்டும் ரிமூவ் பண்ணணும். நம்ம அகத்திக்கீரையை தண்டை நீக்கிட்டு நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டோம். முருங்கைக்கீரையும் அலசி எடுத்துட்டோம் பறித்து. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிய வைக்கிறோம். ஏன்னா இந்த மிளகாயும் வெங்காயம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் போடுறோம். மிளகாய் நல்லா ஃப்ரை ஆன உடனே வெங்காயத்தையும் போட்டுரும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃப்ரை ஆன உடனே இது நல்லா ஃப்ரை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். போதுமான அளவுக்கு. நான் கொஞ்சமாக எடுத்ததுனால வந்து ஒரு அரை லிட்டர் பக்கமாக தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கீரை வேகணும், அதுக்காக. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கீரையையும் அகத்திக்கீரையும் இதில் ஆட் பண்ணலாம். இப்போ நான் இதில் முருங்கைக்கீரையும் அகத்தி பூ குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச பூவையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் வந்து இந்த பூ இதில் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா தனியாக செய்யும்போது கம்மியான பூ மட்டுமே கிடைக்கும், பொரியல் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால முருங்கைக்கீரையை ஆட் பண்ணியிருக்கேன். இதோட இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த உப்பு இது கூட ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். எனக்கு இந்த ரெசிபியை சொன்னது எங்கள் அத்தை தான் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு இந்த பூவெல்லாம் வச்சு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா இந்த பூவெல்லாம் வந்து எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் அதான் விழுந்து கிடக்கும். மரத்துலேருந்து எல்லாம் செடி எல்லாம் ஃபுல்லாக கீழே கீழே விழுந்து கிடக்கும். நான் அதை எடுக்கவே மாட்டேன். எங்கள் அத்தை தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பூவில் நிறைய சத்து இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அகத்திக்கீரையும் முருங்கைக்கீரையும் மட்டுமே நாங்கள் பொரியல் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பூவெல்லாம் வந்து சரியாக கண்டுக்கவே மாட்டோம். இந்த ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பூவையும் சேர்த்து இதில் ஃப்ரை பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீரை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம இதோட என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஜீரகத்தை வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேன். இது எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து கீரை சாப்பிட்டா சேராமல் இருக்கும், அதனால் டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக வந்து இந்த ஜீரகத்தை நான் இதில் ஆட் பண்ண போகிறேன் கொஞ்சமாக வாசனைக்காக.
அதுக்கப்புறம் இந்த ஜீரகம் ஒரு ரெண்டு நிமிஷம் உள்ளே வந்து நல்லா வந்து ஃபைனாக எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம இதோட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காயை வந்து ஒரு மூடி ஃபுல்லாக திருகி வச்சுருக்கேன். நல்லா துருவலாக துருவி வச்சுருக்கேன். இது இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் இது இதில் இருக்கிற வரைக்கும் விட்டுறலாம். அப்படின்னா வந்து அடுப்புலேயே இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். டூ மினிட்ஸ் ஆஃப்டர் நம்ம இதை இறக்க போகிறோம். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டேன். இது வந்து நம்ம பொரியலாகவும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்தோடையும் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பெஸ்ட்டான ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான பொரியல்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.